கையில் எடுத்து பிடிக்கவா?
வேணாம் வேணாம்.
என்னுடைய பெயர் வந்து சி வெற்றிவேல். நான் வந்து எம்ஏ பிஎட் எம்ஃபில் படித்திருக்கிறேன். அமெரிக்க பல்கலைக்கழகம் எனக்கு இதற்காக டாக்டர் பல்க பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். நான் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக டாக்டர் எம்ஜிஆர் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில், மன்னிக்கவும், நான் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக எஸ்பிஓஏ பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினேன். பின்னர் ஓய்வு பெற்ற பின்னர் தொடர்ந்து கடந்த ஐந்தாண்டுகளாக டாக்டர் எம்ஜிஆர் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி வருகிறேன். நான் நூலகம் பத்தாயிரம் நூல்களை வைத்து நூலகம் நடத்தியிருக்கிறேன். ஐந்தாயிரம் இதழ்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றிலும் ஐந்தாயிரம் இதழ்களை வைத்து இதழகம் நடத்தி வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எம்ஜிஆர் சுடப்பட்ட நிகழ்வு முதல் முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து நான் ஆவண காப்பகம் என்று வைத்திருக்கிறேன். இவற்றை பற்றியெல்லாம் உங்களிடையே பேச விரும்புகிறேன். முதலில் இது புத்தக கொலு. இது வரைக்கும் எத்தனையோ கொலு கேள்விப்பட்டிருப்பீர்கள். முதல் முதலாக நான் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு புத்தக கொலு என்று வைத்தேன். புத்தகங்களை கொலு போன்று ஒன்பது படிக்கட்டுகளில் அடுக்கி வைத்திருக்கிறேன். புத்தகங்களில் <clears throat> மிகச்சிறந்த, அது மிகச்சிறந்த என்று சொல்ல முடியாது, மிகச்சிறந்த புத்தகங்கள், இதுவும் மிகச்சிறந்த புத்தகங்களால் உள்ளே இருக்கின்றதும் மிகச்சிறந்த புத்தகங்கள் தான். எனக்கு வந்து பார்வையாகவும் மிக சிறந்த முறையில் இருக்கக்கூடிய புத்தகங்களாக சேர் தேர்ந்தெடுத்து இங்கே புத்தக கொலுவாக வைத்திருக்கிறேன். முதலில் சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், அப்புறம் திருக்குறள் போன்ற நீதி நூல்கள், அதன் பிறகு பல்வேறு முக்கிய நூல்கள், அதன் பிறகும் பல்வேறு நூல்கள், தமிழ் இலக்கிய வரலாறு உட்பட பல்வேறு தமிழ் தொடர்பான நூல்களை எல்லாம் நான் தொகுத்து வைத்திருக்கிறேன். தமிழில் வந்து இலக்கண நூல்கள் அப்படின்னு இருக்குது. இலக்கண நூல்களில் தொல்காப்பியம், நன்னூல் உட்பட சிறந்த இலக்கண நூல்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த நூல்களை எல்லாம் தொகுத்து இங்கே வைத்திருக்கிறேன். அதன் பிறகு அது இல்லாமல் தண்டி அலங்காரம், யாப்பருங்கலக்காரிகை, யாப்பருங்கலம் ஆகிய முக்கியமான இலக்கண நூல்கள், இலக்கண நூல் சார்ந்த இவற்றையெல்லாம் நான் தொகுத்து வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டால் ஐம்பெருங்காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஒரு நிமிஷம். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டால் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள் தொடர்பான நூல்கள் எல்லாவற்றையும் தொகுத்து வைத்திருக்கிறேன். அதே போன்று நைடதம் போன்ற சிறந்த நூல்களை வைத்திருக்கிறேன். திருவாசகத்தில் இருக்கின்ற நூல்களை எல்லாம் வைத்திருக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக பகவத்கீதை தொடர்பான நூல்களை எல்லாம் இந்த வரிசையில் வைத்திருக்கிறேன். அதன் பிறகு ஆன்மீக நூல்கள், முழுவதையுமே இங்கே தொகுத்து வைத்திருக்கிறேன். அதை எடுத்துக்கொண்டால் இதுவும் வந்து ஆன்மீக நூல்கள் தான். பன்னிரு திருமுறைகள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது மாதிரி தேவாரம் உட்பட எல்லா நூல்களையும் பெரிய புராணம் வரை இருக்கின்ற சிறந்த நூல்களை தொகுத்து வச்சிருக்கிறேன். மேலும் சைவ நூல்களாக இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் தொகுத்து வச்சிருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக ப பகவத்கீதை உள்பட நாலாயிர திவ்ய பிரபந்தம் உள்பட சிறந்த பக்தி இலக்கியங்களை எல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக இங்கே எடுத்துக்கொண்டால் வள்ளலார், வள்ளலாருடைய நூல்களை எல்லாம் நான் தொகுத்து வைத்திருக்கிறேன். வள்ளலார் எடுத்துக்கொண்டால் அந்த காலத்தில் வள்ளலார் வைத்து ஔவை நடராஜனுடைய தந்தையார் ஔவை துரைசாமி பிள்ளை, அவர் வந்து உரைவேந்தர் என்று அழைக்கப்படுவார். அவருடைய எல்லா தொகுப்பையுமே வைத்திருக்கிறேன். அந்த காலத்தில் வள்ளலாருடைய படத்தை எப்படி வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இங்கே திருமந்திரம் உட்பட எல்லாவற்றையுமே வைத்திருக்கிறேன். இந்த வரிசையிலும் பக்தியில் நூல்களைத்தான் வைத்திருக்கிறேன். இங்கே எடுத்துக்கொண்டால் இது முழுவதுமே பாரதியார் தொடர்பான நூல்கள். பாரதியார் தொடர்பான நூல்கள். இங்கே பாரதியாரினுடைய தொகுப்பு நூல் கால வரிசைப்படி கால வரிசையில் பாரதியார் பாடல்கள் என்று வைத்திருக்கிறார்கள். இந்த தொகுப்பு வைத்திருக்கிறேன். இதில் உள்ள எல்லா நூல்களையும் தனித்தனியாகவும் வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டால் பார பாரதிதாசன் பாரதிதாசனுடைய நூல்கள். பாரதிதாசன் சுமார் எண்பது நூல்கள் எழுதியிருக்கிறார். எண்பது நூல்களை தனித்தனியாக வைத்திருக்கிறேன். பாரதிதாசனுடைய முழுமையான தொகுப்பாக இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் வெளியிட்டார்கள். சுரதாவின் மகன் கல்லாடன் என்பவர் வெளியிட்டார். பாரதிதாசனுடைய அனைத்து நூல்களும் சேர்ந்தது தொகுப்பு நூல். அப்பொழுது நானூறு ரூபாய்க்கு கொடுத்தார்கள். பா இதில் பாரதிதாசனுடைய எல்லா பாடல்களும் இதில் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக கண்ணதாசன், கண்ணதாசனுடைய நூல்கள் அனைத்துமே இதில் இருக்கும். அர்த்தமுள்ள இந்து மதம் உட்பட எல்லாமே இருக்கும். கண்ணதாசன் ஏறத்தாழ அறுபதுக்கும் மேற்பட்ட நூல். இதுவும் வந்து கம்பராமாயணம். இது பூராவே வந்து இலக்கணத்துறை இலக்கியம் தொடர்பான திருவிக்காவோட வாழ்க்கை குறிப்புகள் உட்பட பல்வேறு தமிழ் அறிஞர்களுடைய நூல்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இது வந்து மருத்துவம் தொடர்பான நூல்கள், மக மணப்பேரும் மகப்பேரும் மரபியல் அக்கு பிரஷர் உட்பட பல்வேறு மருத்துவம் தொடர்பான நூல்களை தமிழில் வெளிவந்தது. இது முழுவதுமே திருக்குறள் தொடர்பானது. இதுவும் திருக்குறள் தொடர்பானது. இதுவும் திருக்குறள் தொடர்பானது. இந்த இது இது உட்பட எல்லாமே திருக்குறள் தொடர்பானது. அதே போன்று இது முழுவதுமே திருக்குறள் தொடர்பான நூல்கள் தான். திருக்குறளுடைய எல்லா உரைகளும் திருக்குறள் தொடர்பான நூல்களும் உள்ளன.
இதுவும் தமிழ் நூல்கள். இது பூரா சித்தர்கள், சித்தர் பாடல்கள் உட்பட பல்வேறு சித்த இலக்கிய நூல்கள். இது பூரா தலைவர்கள் அறிஞர்கள் தொடர்பான நூல்கள். இதுவும் தலைவர்கள் அறிஞர்கள் தொடர்பான நூல்கள். இதுவும் தலைவர்கள் அறிஞர்கள், இதுவும் தலைவர்கள் அறிஞர்கள் தொடர்பான நூல்கள். இதுவும் தலைவர்கள் அறிஞர்கள் தொடர்பானது. இதுவும் வந்து தலைவர்களுடைய முழு தொகுப்பு நூல்கள். இது இது உட்பட எல்லாமே தலைவர்கள் தொடர்பான, தலைவர்கள் தமிழ் அறிஞர்கள் தொடர்பான அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல்கள் தான் இது முழுவதுமே இருக்கின்றன. இது பூரா அகராதிகள், அகராதி தொடர்பான நூல்கள், நிகண்டுகள் தொடர்பானது. இது பூராவே தமிழ் இதழ்கள் தொடர்பான நூல்கள். அதற்கு அடுத்தபடியாக இதுவும் தமிழ் தொடர்பான நூல்கள். இது திருப்புகழ் போன்ற சிறந்த பக்தி நூல்கள். இங்கேயும் பக்தி நூல்கள், இங்கேயும் சில பக்தி நூல்கள் எல்லாம் கலந்திருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இது முழுவதுமே சங்க இலக்கிய நூல்கள். இது பூராவே வந்து இதுவும் சங்க இலக்கிய நூல்கள் தான். இது நாட்டுப்புறவியல் நூல்கள். இது பழமொழி நானூறு உட்பட பழமொழி தொடர்பான நூல்கள். இது நாலடியார் தொடர்பான நூல்கள். இது முழுவதுமே நீதி நூல்கள் வைத்திருக்கிறேன். இது ரொம்ப முக்கியமானது. காரணம், நூறாண்டு பழமையான நூல்கள். இது நன்னூல் உட்பட ஒவ்வொன்றையுமே விளக்க முடியும் என்னால். மிகச்சிறந்த நூறாண்டு பழமையான நூல்களை எல்லாம் நூறு நூல்களை வைத்திருக்கிறேன். அந்த நூல்களினுடைய வடிவம்தான் இது. திருவருட்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த வள்ளலார் தொடர்பான நூல். இதுதான் முதன் முதல்ல ஆறு திருமுறையும் சேர்ந்து வந்த முதல் நூல். அதற்கு முன்பெல்லாம் ஆறு திருமுறைகள் தனித்தனியாக வந்தன. இப்போ ஆறு திருமுறை இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நூல்களுக்குமே சிறந்த விளக்கம் கொடுக்க முடியும். அதே போல் இருக்கிறதுலே என்னிடம் இருக்கிறதுலே பழமையான நூல் இதுதான் நன்னூல். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் வெளிவந்தது. இது வந்து இது த இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. இவற்றையெல்லாம் இது வந்து ரொம்ப முக்கியமான நூல்கள். அதே போன்றே வந்து மிகச்சிறந்த நூல்களை இதில் எம்ஜிஆர் கையெழுத்திட்ட நூல் ஒன்றும் உள்ளது. இதோ எம்ஜிஆர் கையெழுத்திட்டு எனக்கு அளித்த நூல்.
எம்ஜிஆருடைய நேரடி கையெழுத்து பெரும்பாலும் யாரிடமும் இருக்காது. புத்தகங்களில் அவருடைய கையெழுத்தை அச்சிட்டு இப்பொழுதும் வெளியிடுவார்கள். ஆனால் எம்ஜிஆர் கையெழுத்து போட்ட ஒரு புத்தகம் இதுவரை தமிழ்நாட்டில் இப்பொழுது இல்லை. ஆன ப மிக பழமையான முதன் முதலில் வெளிவந்த நன்னூல். இதில் முதல் பக்கத்தை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். நன்னூல் விசாக பெருமாள் வீர வீரசத்தியார் ராமச்சந்திர முதலியார் உட்பட வெளியிட்ட முதல் பதிப்பு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதாம் ஆண்டு வெளிவந்தது. அதில் கூட இருக்கும் மார்ச் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது என்று, அதாவது மகாத்மா காந்தியடிகள் பிறப்பதற்கு ஒன்பது ஆண்டுகள் முன்பு வெளிவந்த நூல். இது மிக பழமையான நூல். பாருங்கள், அந்த காலத்தில் வெளிவந்த நூல் வந்து செல்லரிக்காமல் இருக்குது பாருங்கள். அதுதான் மிக முக்கியமானது. இது நான் பெரும்பாலும் நான் வந்து இரும்பு பீரோவில் வைத்திருந்தேன். இப்பொழுதுதான் இதை எடுத்து இங்கே வைத்திருக்கிறேன். தனி கொடுத்து இந்த மூன்று இதில் வைத்திருக்கிறேன். இதிலும் மிக சிறந்த நூல்கள் எல்லாம் இருக்கின்றன. இங்கே கதை நூல்கள், கதை நூல்கள் என்று சொன்னால் அதாவது அந்த காலத்தில் வெளிவந்த நூல்கள், தி ஜானகிராமன் எழுதிய மோகமுள், மாதையன் கதைகள், இது மாதிரி வந்து ஒரு சிறந்த நூல்கள் எல்லாம் இருக்கும். பாவை சந்திரன் எழுதிய நூல் உட்பட எல்லா பெரும்பாலான மு வரதராசனார் போன்ற மிகச்சிறந்த இலக்கிய ஆளுமை உள்ளவர்களுடைய கதை நூல்கள் எல்லாம் இருக்கின்றன. அதே போன்று இங்கே எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் வெளிவந்த முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து இதில் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் இது எடுத்துக்கொண்டால் மிக முக்கியமானது சினிமா படப்பாடல்கள். அந்த காலத்தில் நான் வந்து பத்து பைசா ஐந்து பைசா என்றெல்லாம் கொடுத்து வாங்கிய சினிமா பாடல் நூல்கள், சினிமா பாடல் புத்தகங்களை எல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறேன். அந்த காலத்தில் வெளிவந்த சினிமா சினிமா பாடல்களை எல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறேன். இதுவே வந்து இப்போ இந்த காலத்தில் அது முழுவதும் தொகுத்து வெளிவந்தது. இது முழுவதுமே இதுவரை சினிமா சினிமாவில் வெளிவந்த சிறந்த பாடல்களுடைய தொகுப்பு. அதற்கு அடுத்தபடியாக இதுவும் கதை நூல்கள், இதுவும் கதை நூல்கள்.
இதுவும் வந்து கதை நூல்கள் தான். ஆனால் வந்து கொஞ்சம் சிறந்தது மாதிரி கல்கி என்னுடைய பொன்னியின் செல்வன் உட்பட எல்லாவற்றையுமே தொகுத்து வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக இந்த கீதையின் மறுபக்கம் இது மாதிரி நூல்கள், திறனாய்வு நூல்கள், இதுவும் வந்து திறனாய்வு நூல்கள். இங்கே இறையன்பு, சுகி சிவம் போன்ற ஓஷோ போன்ற சிறந்த சிந்தனையாளர்களுடைய நூல்களை எல்லாம் தொகுத்து இங்கே வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக இங்கே கணையாழி உட்பட மிக சிறந்த நூல்களுடைய தொகுப்பெல்லாம் வைத்திருக்கிறேன். இதுவும் வந்து மிக சிறந்த நூல்கள் தான். இங்கே இந்த நாள் இனிய நாள் என்று அவர் தொகுப்பு நூல்கள் வைத்திருக்கிறேன். சுவாமி விவேகானந்தருடையது, ராமகிருஷ்ண பரமஹம்சருடையது, மகாத்மா காந்தி, சுவாமி விவேகானந்தர் போன்ற மிக சிறந்த இலக்கிய நூல்களை எல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறேன். இந்த அறையில் முழுவதுமே தமிழ்நாட்டில் இதுவரை வெளிவந்த தமிழ் இதழ்களில் ஒவ்வொன்றில் ஒன்று வீதம் நான் தொகுத்து வைத்திருக்கிறேன். மொத்தம் ஐந்தாயிரம் தமிழ் இதழ்களை வைத்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள யாருமே இது மாதிரி ஒரு தொகுப்பு எங்கேயுமே கிடையாது. இதற்கு முன்பு பார்த்த பத்தாயிரம் நூல்கள் யார் வீட்டிலாவது இருக்கலாம், இருபதாயிரம் நூல்கள் கூட இருக்கலாம், முப்பதாயிரம் நூல்கள் கூட இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு இதழில் ஒவ்வொன்று வீதம் தமிழ்நாட்டில் யாரிடமே ஐந்தாயிரம் இதழ்கள் இருக்காது என்று நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏனெனில் இதற்கு முன்பு கூட அரசியல் தொடர்பான செய்திகளை எல்லாம் தொகுத்து இந்த இங்கே வைத்திருக்கிறேன். அதன் பிறகு ஆன்மீக இதழ்கள், ஆன்மீகம் தொடர்பான இதழ்கள் எல்லாம் வைத்திருக்கிறேன். இப்பொழுது சித்தர்களை பேசும் என்ற இதழ் உட்பட பீடம் என்ற இதழ் உள்பட இதுவும் வந்து ஓம் சரவணபவா என்ற இதழ், சண்முக கவசம் என்ற இதழ், இவ்வாறு வந்து ஒவ்வொரு சாய் தரிசனம் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதழில் ஒன்று வீதம் ஆன்மீக இதழ்கள் பூரா வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக இலக்கிய இதழ்கள், இலக்கிய இதழ்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இவ்வாறு தான் இலக்கியம் தொடர்பான இதழ்களை எல்லாம் வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டால் மகளிர் தொடர்பான இதழ்கள் இவ்வாறு வந்து தொகுப்புகள் வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக இது பூராவே மகளிர் தொடர்பானது. இதுவும் வந்து முக்கியமான இதழ்கள், குறளியம் போன்ற திருக்குறள் தொடர்பான இதழ்கள். இதுவும் வந்து ஒவ்வொரு இதழில் ஒவ்வொன்று வீதம் வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்து இங்கே எடுத்துக்கொண்டால் அரசியல் தொடர்பான அக்காலத்தில் வெளிவந்த இதழ்களை எல்லாம் வைத்திருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக இங்கேயும் மிக முக்கியமான இதழ்களை எல்லாம் இங்கே வைத்திருக்கிறேன். கலாவல்லி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்தது. அதற்கு அடுத்தபடியாக இங்கே எடுத்துக்கொண்டால் பல்வேறு முக்கியமான கண்ணதாசனை வெளியிட்ட கண்ணதாசன் என்ற நூல் உட்பட எல்லாமே வைத்திருக்கிறேன். அது குறளியம், ஆனந்தவுடன் வெளிவந்த சிறுகதைகள், முல்லை, இதுவும் கண்ணதாசன் நடத்திய இதழ், இவ்வாறு வந்து வைத்திருக்கிறேன். அதே போன்றே எனக்கு ஆனந்தவிகடன் குமுதத்தில் தான் முதல் இதழ் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அது ஏறத்தாழ எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்தது. ஆனால் ஜூனியர் விகடனின் முதல் இதழ் என்னிடம் இருக்கிறது, பன்னெண்டு ஒன்று எண்பத்தி மூணில் வெளிவந்தது. அதே போன்றே தராசு பத்திரிகையினுடைய முதல் இதழ் என்னிடம் இருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைஞ்சில் வெளிவந்தது. நக்கீரன் பத்திரிகையுடைய முதல் இதழ் என்னிடம் இருக்கிறது. ஜெயலலிதா படம் தான் போட்டு வெளியிட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. அந்த இதழும் என்னிடம் இருக்கிறது. இது இப்போ இந்த மாதிரி வந்து எல்லா முதல் இதழ்களையும் தொகுத்து இந்த நிறைய வைத்திருந்தேன். அது ஒரு சிலர் வந்து இதை ஆக்கிரமித்து விட்டதால் நான் வந்து இதை பற்றி சரியாக விளக்க முக்கியமான இதழ்கள், பழங்காலத்து இதழ்கள் எல்லாம் வைத்திருக்கிறேன். எம்ஜிஆர் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் எம்ஜிஆர் அந்த காலத்திலே வெளிவந்த இது பூரா நான் வந்து பத்திரிகையில் வெளிவந்ததை நான் ஒட்டி வைத்திருக்கிறேன். அறிஞர் அண்ணா, அறிஞர் அண்ணாவில் வந்து எம்ஜிஆர் சிறிய படத்தை போட்டு அறிஞர் அண்ணாவுடைய இதயத்தில் எம்ஜிஆர் இருப்பது போன்று வைத்திருக்கிறேன். அதே போன்று வந்து எம்ஜிஆர் எழுபத்தி ஏழில் ஆட்சி அமைத்த போது அவருடைய படத்தை இதில் ஒட்டி வைத்திருக்கிறேன். மிகச்சிறந்த ஒன்று. மவுண்ட் ரோடில் தான் அவர் பதவியேற்றார். பதவியேற்ற போது வந்த கூட்டம் அப்பொழுதெல்லாம் தானாக சேரும் கூட்டம் தான் இருக்கும். எனவே அப்படியே வெள்ளம் போன்று வந்தார்கள். இது சன் ஜெயப்பிரகாஷ் நாராயணன் உட்பட இது இது எம்ஜிஆருக்கு காமராஜர் கொடுப்பது. இது வி வி கிரி. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நான் தொகுத்து வச்சிருந்தேன். எம்ஜிஆர் அவர் மந்திரி சபையில் இருக்கிற சுப்புலட்சுமி ஜெகதீசன், இந்திரா காந்தி, உட்பட அந்த காலத்தில் வெளிவந்த எல்லாவற்றையுமே நான் வந்து ஒரு அமைச்சர் Kalimuthu, Nanjil Manoharan, S T Somasundaram, Ponnaiyan, K A Krishnasamy உட்பட எல்லாவற்றையும், ராகவானந்தம், ஆர் எம் வீரப்பன் உட்பட எல்லா அமைச்சருடைய தொகுப்பையும் நான் வைத்திருக்கிறேன். இந்த பழக்கம் இப்போது வரை இருக்கிறது. இது மத்திய மந்திரிகள், இந்த ம.பொ.சி, இந்த மாதிரி வந்து என்கிட்ட பெரிய பெரிய புத்தகங்கள் இருக்குது. அதே போன்று என்கிட்ட ரொம்ப சிறிய புத்தகம், அச்சு வடிவில் வெளிவந்த மிகச்சிறிய புத்தகம் இதுதான். இது வந்து ஒவ்வொரு இதுலேயும் ஐந்து ஐந்து திருக்குறள், இரண்டு பக்கங்களில் பத்து திருக்குறள் இருக்கும். இந்த மாதிரி வந்து திருக்குறள் முழுவதுமே ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளும் இதில் இருக்கும். இந்த புத்தகம் வந்து அச்சு வடிவில் எனக்கு தெரிந்த ஒரு ஒரு பெண் வந்து துளசி என்ற ஒரு மாணவி, சுமார் ஒரு பதினஞ்சு இருபது வயதில் எனக்கு வந்து கையாலேயே எழுதி கொடுத்தாப்புல. அந்த புத்தகத்தை நான் பொக்கிஷமாக வச்சுருக்கேன். ம் ம்
அப்படி ஃபுல்லாக காட்டுங்க.
அது உடஞ்சிர போதும் பயமாக
உள்ள உள்ள கட்டுங்க, உள்ள கட்டுங்க, உள்ள கட்டுங்க, எழுதுனது கட்டுங்க.
ம் இது வந்து கையெழுத்து வடிவில். மு. வரதராசனார் வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறார். அந்த அறுபதுக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்குது. அப்புறம் திருவிக்காவை வந்து நாற்பது நூல்களுக்கு எழுதியிருக்கிறார். அந்த புத்தகமும் என்னிடம் இருக்குது. மறைமலையடிகள் சுமார் நாற்பது புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகங்களும் இருக்கிறது. அதே போல் தமிழ் அறிஞர்கள் எழுதிய நூல்களெல்லாம் தொகுத்து வைத்திருக்கிறேன். இது முழுவதுமே தமிழ் இலக்கிய வரலாற்று நூல்கள். இலக்கிய வரலாறு தொடர்பாகவே ஏறத்தாழ முப்பது நூல்களுக்கு மேல் இருக்கிறது. இதுவும் தமிழ் இலக்கிய வரலாறு நூல்கள் தான். இதிலும் தமிழ் இலக்கிய வரலாறு நூல்கள் தான். இவ்வாறு தமிழ் இலக்கிய இந்த இது முழுவதுமே திருவிக்கா, மு. வரதராசனார், மறைமலையடிகள் போன்ற மிகச்சிறந்த தமிழ் அறிஞர்களின் நூல்கள், அதன் பிறகு தமிழ் இலக்கிய வரலாற்று நூல்கள் ஆகியன இதில் உள்ளன. இது வந்து ஆவணக்காப்பகம். ஆவணங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது எம்ஜிஆர் தொடர்பான செய்திகள் அத்தனையுமே இதில் வைத்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் பதவியேற்றது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அவர் மறைந்தது வரை இருக்கின்ற அரசியல் நிகழ்வுகள், அதற்கு முன்பு இருந்த எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்ட நிகழ்வு பத்திரிகை உள்பட எம்ஜிஆர் தொடர்பான செய்திகள் அத்தனையுமே இதில் இருக்கின்றன. இதில் செல்வி ஜெயலலிதா தொடர்பான இதழ்கள் அத்தனையுமே இருக்கின்றன. செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பதவியேற்றார்கள். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஐந்து தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு இப்படி பதவியேற்றார்கள். பதவியேற்று ஏறத்தாழ ஒரு பதினைந்து ஆண்டுகளாவது இருந்தார்கள். அதில் உள் அப்பொழுது வெளிவந்த எல்லா இதழ்களையும் முக்கியமான இதழ்கள் மட்டும் இதற்கு இருக்கின்றன. ஆனால் கலைஞர் தொடர்பான இதழ்கள் முழுவதுமே இருக்கின்றன. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் அவர் முதலில் பதவியேற்றது, எழுபத்தி ஒன்றில் பதவியேற்றது, பிறகு எண்பத்தி ஒம்போதில் பதவியேற்றது, பின்னர் எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒம்பது, அதுக்கு அடுத்தது தொண்ணூற்றி ஆறில் பதவியேற்றது, ரெண்டாயிரத்தி ஆறில் பதவியேற்றது உட்பட எல்லாவற்றையுமே இதில் உள்ளது. அதன் பிறகு இங்கே வந்து எடுத்துக்கொண்டால் மத்திய அரசாங்கம் தொடர்பானது மொரார்ஜி தேசாய் உட்பட பலரும் பதவியேற்ற நூல் இதழ்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுடைய தொகுப்பு இருக்கிறது. இங்கே அப்துல் கலாம் உள்பட பல்வேறு தலைவர்கள் மறைந்த போது வெளிவந்த இதழ்கள் அனைத்தும் உள்ளன. இதில் பழைய நூல்கள் இருக்கின்றன. இதில் எடுத்துக்கொண்டால் இந்திரா ராஜீவ்காந்தி இறந்த போது வெளிவந்த இந்தியா டுடே, அதன் பிறகு வந்து எடுத்துக்கொண்டால் ராஜ இதுவும் ராஜீவ்காந்தி தொடர்பு வந்த இதழ், இது உட்பட ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி உட்பட அனைவரும் இறந்தபோது வெளிவந்த இது. இது மாதிரி மிக முக்கியமான தொகுப்புகள் முழுவதும் இதில் வைத்திருக்கிறேன். நான் விசிட்டிங் கார்டுகள் நான் வாங்கி வைத்திருப்பேன். விசிட்டிங் கார்டுகள் ஃபைல் மட்டுமே என்னிடம் ஏறத்தாழ ஒரு நாற்பது ஐம்பது ஃபைல் இருக்கும், அதுவும் இருக்கிறது. அதே போன்று என்னை பற்றி வெளிவந்த இதழ்களை எல்லாம் இங்கே வைத்திருப்பேன். அவற்றை இவ்வாறு தான். சரி, ஆ சென்னையில் ஒரு புத்தக புதையல் என்று இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தினசரி என்ற பத்திரிகையில் வெளிவந்தது. அதற்கு அடுத்தபடியாக பத்தாயிரம் நூல்களை சேகரித்த அபூர்வ தம்பதிகள் என்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தினத்தந்தி பத்திரிகையில் வெளிவந்தது. அதுக்கு அடுத்தபடியாக திருக்குறள் முற்றுவதல் மாமணி என்று நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளையும் நான் ஒப்பிட்ட போது பேராசிரியர் அன்பழகன் எனக்கு திருக்குறள் முற்றுவதல் மாமணி என்ற பட்டத்தை கொடுத்தார். அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டு வரி திருக்குறளுக்கு ஒரு வரி உரை என்று திருவள்ளுவர் வேடமிட்டு நான் உட்கார்ந்திருந்தேன்.
குழந்தைகளின் பாதுகாவலர் என்று ஒரு ப சந்திப்பு என்ற பகுதியில் மாலை சுடர் என்ற பத்திரிகையில் வெளிவந்தது. அதற்கு அடுத்தபடியாக கல்கி இதழில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இதழகம் என்று வெளிவந்தது. அதுக்கு பிறகு அண்ணாநகர் டாக் என்ற பத்திரிகையில் இதழகம் நடத்தும் தமிழாசிரியர் என்று வெளிவந்தது. திருக்குறள் மருந்து என்ற புத்தகத்தை நான் வெளியிட்ட பொழுது அதை பற்றிய செய்தி வந்தது. லேனா தமிழ்வாணன் அவர்கள் என்னை பாராட்டி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் இதுதான். அதுக்கு அடுத்தபடியாக என்னுடைய ஜேடி ஜான்சன் என்ற முதல்வர் எஸ்பிஐ பள்ளியில் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை இருந்தார். அவர் ஒரு மாணவி ஐநூறு திருக்குறள் ஒப்பித்த பொழுது அதை பாராட்டி, சுபா கேஸ்பி இந்த மாணவியை பாராட்டி அவர் க கைப்பட எழுதி கொடுத்தார். அதற்கு அடுத்தபடியாக முப்பத்தைந்து ஆண்டுகள் இதழ்கள் சேகரிக்கும் தமிழாசிரியர் என்று என்னை பற்றி செய்தி தினமலர் பத்திரிகையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்தது. அதுக்கு அடுத்தபடியாக தினமணி கதிர் பத்திரிகையில் வித்தியாசமான பாப்பா வித்தியாசமான அப்பா என்று ஒரு செய்தி வெளிவந்தது. அதுக்கு அடுத்தபடியாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்று நான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் ஒப்பித்தேன். அதற்காக ஒரு பட்டம் கொடுத்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாயிரம் இதழ்கள் இருக்கிறது என்று ஒரு பத்திரிகையில் வெளிவந்தது. அதற்கு அடுத்தபடியாக கவி ஓவியா என்ற பத்திரிகையில் மூன்று பக்கம் என்னை நேர்காணல் பண்ண செய்தார்கள். அதை பற்றிய செய்தி வெளிவந்தது இதுவரை. அடுத்தபடியாக திரு ராக்கி ரங்கராஜன் என்ற மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், அவர் பீரோ பீரோவாக பத்திரிகைகள் என்று கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் வீட்டிற்கு வந்து மிக சிறந்த முறையில் எழுதினார்கள். அது அது வந்து அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. முன்னாள் அமைச்சரும் முன்னாள் சபாநாயகருமான கா ராஜாராம் அவர்கள் அறிஞர் அண்ணாவோடு நெருங்கி பழகியவர். அறிஞர் அண்ணா இடம் தான் என்ன சொல் கூறினார்கள், இந்த அறிஞர் அண்ணாவோடு உரையாடல் செய்தவற்றையெல்லாம் அவர் எழுதி என்னிடம் கொடுத்தார்கள் ஆறு மூணு தொண்ணூற்றி ஒம்போதில். அதே போன்று அதாவது அனைத்துமே தேன் தேன் என்று சொல்லி மிக சிறப்பான முறையில் முடித்தார்கள். அதுக்கு அடுத்தபடியாக இதுவும் ஒரு பத்திரிகையில் வெளிவந்தது. இது அண்ணா நகர் அண்ணா நகரில் உள்ள கிருஷ்ணசாமி பெண்கள் கல்லூரியில் நான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டேன். அப்பொழுது எடுத்த புகைப்படங்கள். அதற்கு அடுத்தபடியாக இது வந்து பதினேழு மூணு எண்பத்தி நாலு அன்று நான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு கம்பராமாயணத்தில் கம்பன் கண்ட மாநிலம் என்ற தலைப்பில் தமிழ்நாடு அளவில் முதல் பரிசு பெற்றேன். அதுதான் புகைப்படம். இது அரசு மணிமேகலை, சவுந்தரா கைலாசம் உட்பட மிக சிறந்த அறிஞர்கள் எல்லாம் இருப்பார்கள். இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு இதில் பேசுகின்ற பொழுது வந்தது. இது நான் எழுதிய புத்தகங்களை தொகுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இது வந்து நான் இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் teacher treasure collections of Tamil magazines என்று செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தி இப்பொழுதும் கூகுளில் போட்டால் வரும். நான் வந்து இந்த பத்தாயிரம் நூல்கள், ஐந்தாயிரம் இதழ்கள், அது இல்லாமல் ஆவண காப்பகம் அனைத்தையுமே மிக சிறப்பான முறையில் அண்ணா நகரில் இத்தனை நாள் நான் நடத்தி வந்தேன். இப்பொழுது அதனை கூடுவாஞ்சேரியில் உள்ள ஒரு பகுதிக்கு நான் கொண்டு செல்ல இருக்கிறேன். அப்பொழுது இதே போன்றே நான் வந்து மீண்டும் பேட்டி அளிப்பேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் நிர்மலா. நாங்கள் வந்து சென்னை அண்ணா நகரில் இருக்கோம். இருபது வருஷமாக நாங்கள் நூலகம் நடத்திட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி நாலுலேயே நாங்கள் வந்து உதயம் காலனி இருக்கும் போதே நூலகம் நடத்தினோம். அப்போ அது சின்ன வீடாக இருந்துச்சு. ஒரு ரூம் மட்டும்தான் நாங்கள் அதை லைப்ரரியாக வச்சுருந்தோம். இப்போ அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த வீட்டுக்கு வந்தோம். இந்த வீட்டில் நாங்கள் குடியேறிந்தோம். இப்போ இந்த அளவுக்கு நாங்கள் பெரிய லைப்ரரி ஆக்குறது ஒரு மூணு வருஷமாக தான் வந்து நாங்கள் இவ்வளோ பெரிய லைப்ரரி ஆக்கியிருந்தோம். சில காரணங்களால இந்த ஹவுஸ் ஓனர்னால இந்த பிரச்சனைகள்லாம் ஆச்சு. பேங்க்கு லீஸ் எடுத்துச்சு, அது வந்துட்டோம். அதனால் நாங்கள் இந்த வீடு காலி பண்ண சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஸோ அதனால் இந்த புக்குங்களெல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கூடாஞ்சேரிக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இதை விட இன்னும் நாங்கள் சிறப்பாக இந்த லைப்ரரியை வந்து நாங்கள் நடத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆம்பிஷனு. நன்றி, வணக்கம்.